இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். இளங்கோ அவர் எழுதிய நூல்தான் சிலப்பதிகாரம். கோவலன், கண்ணகி, மாதவி இவர்களை வைத்து எழுதிய அந்த நூல்தான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் கதாநாயகி கண்ணகிதான். ஏனென்றால் கண்ணகி அணிந்த சிலம்பு காணாமல் போய்விட்டது. அங்கே ஒரு சூழ்ச்சி இருந்தது. அதெல்லாம் நமக்கு தெரியும் சிலப்பதிகாரத்தை பற்றி. அதில் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது மாதவி. மாதவி ஒரு கணிகையர் குலம். கணிகையர் குலம் என்று ஒரு குலம் இருந்தது. நான் சொல்வதெல்லாம் ஒன்றாம் நூற்றாண்டிலோ அதற்கு முன்போ அல்லது பின்போ கணிகையர் குலம். திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஆணோடு பழகி உல்லாசமாக இருப்பார்கள் பணத்திற்காக. இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இருந்தது என்றால் அது பலருக்கு வியப்பாக இருக்கும். அது எனக்கு வியப்பு இல்லை. கணிகையர் குலம். அந்த வழியில் வந்த கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த குழந்தைதான் மணிமேகலை. அது இதையெல்லாம் பிடிக்காமல் தான் அது ஒரு பெண் துறவியாக மாறியது. கையிலே ஒரு அட்சய பாத்திரம் வைத்திருக்கும். அதிலிருந்து அன்னதானம் வழங்கியது. இதெல்லாம் வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள்தான், கதையல்ல. ராமாயணமோ மகாபாரதமோ மற்ற பதினெட்டு புராணங்கள் போன்ற கதைகள் அல்ல. இது எல்லாமே உண்மையான நிகழ்வுகள்தான். வரலாறு இருக்கிறது, பல பாடல்களில் குறிப்பு இருக்கிறது, தமிழ் பாடல்களில்தான். எனவே இந்த கணிகையர் குலம் என்பது அந்த காலத்திலே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இருந்தது. ஆனால் அந்த குலம் மாறிவிட்டது. ஆனால் இன்றும் அந்த பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தொழிலே விபச்சாரம்தான், பணத்திற்காக. இன்றளவும் இந்தியாவிலே பல இடங்களிலே விபச்சார விடுதிகள் இருக்கிறது. அங்காங்கே ரெய்டு நடக்கும். ஆனால் லைசன்ஸ் பெற்ற இடமே மதுரை இதில் இருக்கிறது. எங்கே என்றால் மேடம் பாம்பே, மும்பை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இருக்கிறது. ஒரு தெருவே இருக்கிறது. அந்த தெரு முழுக்களுமே விபச்சாரிகள் தான். பல இடங்களில் வந்து ஒன்றாக இருந்து அவர்கள் தொழில் நடத்துகிறார்கள். கிராண்ட் ரோடு என்று சொல்லும் ஒரு ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கிறது. அந்த இடம்தான் நாங்கள் அந்த இடம் சுற்றி பார்ப்பதற்காக வந்து போய் பார்த்து வந்தோம். அதெல்லாம் நாம் ஞாபகத்திலிருந்து தான் சொல்கிறேன். கணிகையர் குலம் இருந்தது, இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. ஏனென்றால் கைம்பெண்கள், கணவன் இல்லாதவர்கள், சோத்துக்கு வழி இல்லை, எதையாவது யாராவது தொடர்பு வைத்து கொண்டு வாழ்க்கை நடத்துவது, பிள்ளை பெற்றுக்கொள்வது, அதுதான். இன்னமும் சிலர் இதை தொழிலாகவே செய்து வருகிறார்கள். விபச்சாரம் அபச்சாரம்தான். விபச்சாரம் என்பதே ஒரு அபச்சாரம்தான். இருந்தாலும் இருக்கத்தான் செய்கிறது. எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் இந்த விபச்சாரிகள் இருப்பார்கள். ஆணுக்கு பெண் தேவைப்படுகிறது. கணவனோடு அவனால் மகிழ்ச்சி செய்ய முடியவில்லை, மகிழ்ச்சி கிடைக்கவில்லை, பிறன்மனையை தேடிப் போகிறார்கள். அதனால்தான் திருவள்ளுவர் பிறன்மனை நோக்காமை பற்றி ஒரு அதிகாரத்தை எழுதியுள்ளார். அதையெல்லாம் அவர்கள் தெரிந்துதான் திருக்குறள் எழுதியுள்ளார். துறவு, அதில் ஒரு அதிகாரம் வருகிறது. கண்ணகி மாதவியை வைத்துதான் துறவி அவர்கள். கொல்லாமை, கள் உண்ணாமை, இதையெல்லாம் திருக்குறளில் வரக்கூடியது தான். காரணம், நாட்டின் நடப்பு அப்படித்தான் இருந்தது. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்ததை திருவள்ளுவர் கண்கூடாக பார்த்து அதையெல்லாம் அவர் திருக்குறளில் எழுதியுள்ளார். அத்தனையும் பார்க்கலாம். அதை ஒவ்வொன்றும் பத்து பொருள் பத்து குறள்களாக இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒரு அதிகாரம் இருக்கும். அதையெல்லாம் யாரும் படிப்பதில்லை. அது வருத்தமான விஷயம்தான். ஏன்னா அதில் சொல்லப்படாத விஷயங்கள் உலகத்தில் இப்பொழுது இருக்கிறது. நான் பல திருக்குறள்களை இந்த நாலாயிரம் வருடத்திற்கு பிறகு என்ன இப்பொழுது எல்லாம் எவ்வளோ கம்ப்யூட்டர் மயமாக மாறிவிட்டது, மொபைல் வந்துவிட்டது, ஒரு விமானம் பறக்கிறது, கப்பல் ஓடுகிறது என்று பலவிதமான முன்னேற்றங்கள் வந்துவிட்டன, தொழில்நுட்பங்கள். அதனால்தான் திருக்குறளையே நான் மாற்றி எழுதினேன். இந்த காலத்திற்கு ஏற்ப, இருபதாம் நூற்றாண்டிற்கு ஏற்ப நான் திருக்குறளை எழுதியுள்ளேன். அதையெல்லாம் நான் சொல்லியுள்ளேன். அது சில குறிப்பிட்ட விஷயங்களை கூட நான் அதை உங்களுக்கு பகிர்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
எனவே நண்பர்களே, கணிகையர் குலம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, கோவலன் கண்ணகி, மதுரை, இதையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மறந்திருக்கவே முடியாது. என் ஞாபகத்தில் இருப்பது உங்கள் ஞாபகத்திலும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் கென்னடி சதுக்கம். நான் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடம்தான். செம்பியம் பெரம்பூர் திருவிக்கா நகர் அருகாமையில்தான்.